அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பேருந்துகள் கட்டணம் உயர்த்தப்படுமா? தமிழக போக்குவரத்துறை விளக்கம் அளித்துள்ளது. அதன்படி மீண்டும் பேருந்துகள் கட்டணம் உயர்த்தப்படுமா என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் பேருந்துகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குறிப்பிட்ட மாவட்டங்களில் மட்டும் பேருந்துகள் கட்டணம் உயர்த்தப்பட்டதாக புகார் அளிக்கப்பட்டு வந்தாங்க. அதாவது பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஆம்னி பேருந்துகளை அதிகமான கட்டணம் வசூலிக்கப்படுவதாக குற்றம் சாட்டி வந்தாங்க. அதே போன்று இப்போ ரீசெண்டாக குறைந்த இடங்களில் மட்டுமே பேருந்துகள் செயல்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டு வராங்க. அதாவது இப்போ பெரும்பாலான இடங்களில் பேருந்துகள் செல்லப்படாமல் இருக்குது அப்படின்னும் புகார் அளிக்கப்பட்டு வராங்க. அதே போன்று குறைந்த தூரங்களில் அதிகமான கட்டணம் வசூலிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டி வராங்க. அதன் அடிப்படையில் அரசு போக்குவரத்து துறை அதற்கான விளக்கம் தற்போது அளிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக மீண்டும் பேருந்துகள் கட்டணம் உயர்த்தப்படுமா என்ற கேள்விகளுக்கு பதில் அளிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தற்போது பொங்கல் பண்டிகை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து வழக்கமாக பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த முறை பெரும்பாலான பேருந்துகள் கீழம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்பட்டது. இதன் காரணமாக அதற்கு ஏற்றவாறு பேருந்து கட்டணம் வசூலிக்கப்பட்டது. இதனால் பேருந்து கட்டணம் கூடுதலாக வசூலிக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இதற்கு போக்குவரத்து துறை விளக்கம் அளித்துள்ளது. அதன்படி போக்குவரத்து கழகங்கள் இடையே ஒரே இடத்திற்கு வெவ்வேறு தூரம் கணக்கிடப்பட்டு கட்டணம் வசூல் செய்யப்பட்டு வந்துள்ளது. அரசு போக்குவரத்து கழகம் தற்போது குறைந்த கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். தற்போது அரசு சரி செய்யப்பட்டுள்ளது. எனவே வழக்கமாக கட்டணமே தற்போது வரை வசூல் செய்யப்பட்டு வருவதாக போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவிக்கப்பட்டனர். பல்வேறு வழித்தடங்களில் கட்டணம் மறுநிர்ணயம் செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தற்போது நிலவரப்படி எந்தெந்த பேருந்துகளில், அதாவது குறிப்பிட்ட பேருந்துகளில் பார்த்தீங்கன்னா அதிகமான கட்டணம் வசூலிக்கப்படுவாங்க. இதன் அடிப்படையில் விரைவு பேருந்து, சாதாரண பேருந்து, சாதாரண கட்டணம் அப்படின்னும் பல பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் குறிப்பிட்ட பேருந்துகளுக்கு மட்டும் பேருந்துகளுக்கு ஏற்றவாறு கட்டணம் வசூலிக்கப்படும் என தற்போது போக்குவரத்துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கட்டணம் உயர்த்தப்படவில்லை என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. மீண்டும் கட்டணம் உயர்த்தப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது கட்டாயம் மீண்டும் கட்டணம் உயர்த்தப்பட மாட்டாது என மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.